அல்லேலூயா. இப்ப தேவ சமூகத்தில் எஸ்றாவினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 63வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா
ஊரீம் தும்மீம் என்பவைகளுக்குள் ஒரு ஆசாரியன் எழும்புமட்டும் இவர்கள் மகா பரிசுத்தமானதினாலே புசிக்கத்தகாதென்று திர்ஷாதா அவர்களுக்கு சொன்னான்.
பாருங்க, இந்த இடத்துல வாசிக்கிற போது ஊரீம் தும்மிமை உடைய ஆசாரியன் என்று சொல்லி குறிப்பிடப்படுது. எப்படிப்பட்ட ஆசாரியனு? ஊரீமும் இருக்கணும், தும்மிமும் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆசாரியன் என்று சொல்லி இங்கு குறிப்பிடப்படுகிறது. அதனுடைய 63வது வசனம் இல்லையா? இப்போ என் தேவன் ஒரு தகுதியை கொடுக்கிறார். அது எப்படிப்பட்ட தகுதி என்று சொன்னால், ஒரு ஆசாரியனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடத்தில் இருக்கக்கூடியது ஊரீம் தும்மீம் என்பவைகளுக்குள்ள ஒரு ஆசாரியன் எழும்பு மட்டும். அந்த வசனம் தெளிவாக புரியணும், அதனால தான் நானே எடுத்து அதை வாசித்துட்டது. எப்படிப்பட்ட ஆசாரியன் எழும்புற வரைக்கும் அந்த ஆசாரியனுக்கு உள்ளாக ரெண்டு விஷயம் இருக்கணும். ஊரீம் தும்பிம் என்பவைகளுக்கு உள்ள ஒரு ஆசாரியன். இந்த ரெண்டும் உள்ள ஒரு ஆசாரியன் எழும்பணும். அப்ப எல்லாரும் ஆசாரியன் அல்ல. நீங்க வெறுமனே ஆசாரியன் இருந்துட முடியும். ஆனால் இங்க கேள்வி என்னன்னா, அந்த ஆசாரியனிடத்தில் ஊரீமும் தும்மிமும் இருக்கிறதா? அதாவது தேவனுடைய சமூகத்திலிருந்து பதில் கிடைக்கிறதா? தேவனுடைய சமூகத்திலிருந்து தகுதி உள்ள வஸ்திரத்தை உடையவராக இருக்கிறாரா என்பதுதான் முக்கியம். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஆசாரியர்களுக்குரிய தகுதியை குறித்து பேசுது. இப்ப பல ஆசாரியர்கள் எழும்பிட்டாங்க இல்லையா? நீங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிவியை மாத்துனீங்கன்னா பல சேனல்களே என்னத்துக்குன்னு இருக்கு, கிறிஸ்தவ சேனல்களாகவே இருக்கு, ஆடலும் பாடல் நிகழ்ச்சிகளாகவே இருக்கு. பல பேர் பாஸ்டராகவே இருக்கிறாப்புல, அப்படிதானே? இப்போ பிரசங்கிக்கூடிய என்ன கேட்டால் பாஸ்டரான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவேன் உண்மையாகவே. ஏன்? நான் பாஸ்டர் இல்லை, அதனால அப்படி சொல்லிடுறேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் உபாசம் இருந்துட்டாலோ இல்லை ஒரு 4 நாள் ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாலும் அவன் பாஸ்டர் ஆயிடுறானே. வெள்ளையும் வெள்ளையும் போட்டு மீசை எடுத்தா பாஸ்டர் ஆயிரா பிள்ளைய, ஈஸியாயிருது இல்லையா? இன்னைக்கு ஆசாரித்துவம் என்பது ஈஸியாயிருது. அவ்வளோ பாஸ்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் ஆசாரியர்களா? தேவன் அதை தான் தெளிவாக சொல்றாரு. ஆசாரியத்துவத்துக்கு என்று சொல்லி ஒரு தகுதி இருக்கு. ஊரிமும் தும்மிமும் உள்ள ஒரு ஆசாரியன் எலும்பு மட்டும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆசாரியன் என் தேவனுக்கு தேவை. பைபிள்ல எக்கச்சக்கமான ஆசாரியர்கள் இருந்தார்களா இல்லையா? ஆனா எல்லாரையும் குறித்து வேதம் பேசுதா? இல்லையே. அப்ப தேவ சமூகத்தில் தேவனிடத்திலிருந்து பதில் பெற்று தரக்கூடிய, தேவ சமூகத்தில் திறப்பில் நிற்கக்கூடியவர்களை தான் என் வேதம் ஆசாரியத்துவத்தை கூட வழி நடத்துகிறது. அது யாருக்கு கிடைக்கல? சவுலுக்கு கிடைக்கல. சவுல் கத்தி பார்க்கிறான். இன்னைக்கு பல பேர் தேவ சமூகத்தில் கத்துறாங்க, என் தேவன் உன்னை அறியேன் என்று சொல்லுகிறார்.